இப்போ பாராளுமன்றத்தில் அல்லது வேற எங்கே கூட வாக்களிக்கக்கூடிய நபர்கள், அந்த தகுதியான வாக்காளர்கள் யார் என்பதை தேர்வு செய்யும்போது அந்த அந்த தேர்தல் நேரத்தில் அதை சரி செய்து தான் வெளியிடுகிறார்கள். இது நடைமுறையான ஒன்று தான்.
சார், இப்போ அடுத்த குற்றச்சாட்டா சார், நீங்க அடுத்த குற்றச்சாட்டா இப்போ அந்த நெல் கொள்முதல் சொல்லியிருந்தீங்க சார். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்தோட இந்த வாட்டி 13 மடங்கு நெல் அதிகமாக விளைச்சல் அதிகமாக இருக்கு. அதுக்கான குடோன்கள் இல்லைன்றது குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏன் எடுக்கலைன்னா செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான பர்மிஷனை இன்னும் மத்திய அரசு கொடுக்கலன்னு அதை ஒரு பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ஃபார்ட்டிஃபைட் ரைஸ்
ஆனா விளைச்சல் ஒரு மூட்டை விளைஞ்ச இடத்துல 13 மூட்டை விளைஞ்சிருக்கு, முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு, குடோன்கள் இல்லாத பிரச்சனையா இருக்கு. இதை ஒரு காரணமா சொல்றாங்க.
ஏங்க
எப்படி இருந்தாலும் விவசாயிகள் முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு.
நெற்கள் வந்து முளைச்சி
இங்கே பாருங்கள், செறிவூட்டுறது என்பது தனி ப்ராசஸ்ங்க. அது வந்து மில்லுகளில் செய்கிற வேலை.
ஆமா, அரிசி கலக்கிறது
அதாவது மில்லுகளில், அரவை மில்லில் வந்து
ஃபார்ட்டிஃபைட் ரைஸ்
அந்த குடோன்ல இடம் இல்லைன்னு சொல்றதுக்கு இதை காரணமா சொல்றீங்க.
கலந்து அது வந்து அப்போது திமுக, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம், நீங்கள் கேட்டீங்க நான் பதில் சொன்னேன்.
ஆனா ஆகஸ்ட் மாசமே கொடுக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க.
அதாவது விளைச்சல் அதிகம் வருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விவசாயத்துறை வந்து இந்த வருஷம் முழுவதுமே மழை பெஞ்சிருக்கிறது. எல்லா இடத்துலையும் எவ்வளோ விளைச்சல் வரும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த துறையினுடைய வேலை. குடோன்களை வந்து அதிகமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வர வேண்டியது யார்? அவங்க தான் கொண்டு வந்திருக்கணும். அதை செய்ய தவறியது யார்? திமுக அரசாங்கம். அதை செஞ்சிருக்க வேண்டும், அதை செய்யலை. அல்லது விவசாயிகள் இடத்துலேருந்து வாங்கி ஒரு குடோன் என்பது ஒரு டெம்பரரியாக கூட நீங்கள் வச்சுருக்கலாம் இல்லை, டெம்பரரி செட்ஸ் விவசாயிகளிலிருந்து வாங்க ஒரு டெம்பரரி ஒரு ஏதாவது ஒரு இடத்துல அதை பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதுக்கான வழிகளை தேடி இருக்க வேண்டும். அதாவது குடோன் இல்லை என்பது சொல்லுவது ஒரு கோழைத்தனமான ஒரு தான். அதாவது விவசாயிகளிலிருந்து வாங்கணுன்ற எண்ணம், அதை வாங்கி எங்கேயாவது வைக்கணுன்னா அதுக்கான வைக்கிறதுக்கான பல ஏற்பாடுகள் இருக்கிறது. எங்கே ஒன்றாலும் பாதுகாப்பாக வைக்கலாம்.
இப்ப அந்த துறையிலையும் நீங்க 120 கோடி ஊழல் இருக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா சார்? இப்போ இந்த நெல் கொள்முதல்ல நடந்திருக்குன்னு
நடந்திருக்கிறதாக சொல்கிறாங்க, விவசாயிகள் தரப்பில் சொல்கிறாங்க.
ஒவ்வொரு மூட்டை சார், ஒவ்வொரு மூட்டைக்கும் விவசாயிகளிடமிருந்து 40 ரூபா வந்துட்டு அன்அஃபிஷியலாக வாங்குறதா ஒரு குற்றச்சாட்டு.
தமிழகத்தில் உள்ள.
திமுக அரசாங்கத்தில் இதெல்லாம் வாங்கலைன்னா தான் அது பெரிய ஆச்சரியமான விஷயம்.
சார், அதுல இந்த டெண்டர் அந்த குடோன் கட்டுறாங்கல்ல
திமுக அந்த அளவுக்கு ஊழலில் ஊறி போயிருக்கிறாங்க.
சார்,
ஊழல்னாலே திமுக, திமுகனாலே ஊழல், திமுகனுடைய அர்த்தமே ஊழல் தான்.
சார் அந்த 45 ரூபாய்க்கான